கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த 2025 கூட்டு தொழிலால் என்னமா பிரச்சனை வரும்? நான் ஏற்கனவே 7 சனி வேற வந்து அமர்ந்துருவார். அவர் 4 நம்மளுக்கு 5 6 கூடியவர். அவர் 6 கூடிய பிரச்சனைக்குரியவரும் தான் அவர். அப்படின்னு அவரே வந்து 7லேயே உட்காந்துருவார். இப்போ கூட்டு தொழிலில் என்ன நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்றவங்க தசாபதிகள்லாம் சிறப்பாக இல்லைன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம நல்லா போவோம்னு சொல்லிட்டு ஒருத்தரோட சேர்ந்து அந்த கூட்டு தொழிலை வந்து கஷ்டப்பட்டு பணம்லாம் போட்டு ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் ஆரம்பித்த பிறகு ஏன்டா கூட்டு தொழிலில் ஏற்பாடு போடுறோன்னு இருக்கும். ஏன்னா அது உபயராசி இல்லையா, 7ஆம் இடமே பாதகம் மாரகம். அங்கேயே போய் 6 குறையிற உட்காந்தா இன்னும் சும்மாவே நம்ம விலை கொடுத்து பம்பை வாங்கின மாதிரி இருக்கும். ஆனால் கூட்டு தொழிலாம் ஆரம்பிக்கணும்னா இந்த காலகட்டம் வந்து கன்னிராசி லக்னக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொள்வது, ஆய்வு செய்து கொள்வது ரொம்ப அத்தியாவசியமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குருவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ 10இல் குரு பதவி பறி போகுமா, இல்லை தொழிலில் 4 7 கூடியவர், அவர் பாதகாதிபதியில் ஒரு கேந்திரம் ஏறும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்மை தீமை இந்த பலன்கள் வந்து கலந்தே வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் புதன்கிழமை தோறும் நம்ம வந்து குருவாயூர் சென்று வழிபடுவது, இல்லை குருவாயூர் அந்த நாராயணனை வந்து டவுன்லோட் பண்ணி வைத்து வழிபாடு பண்ணி கொண்டு வருது. அபய வரத அஸ்தம், அந்த வந்து அந்த அஸ்தத்தை வந்து பெருமாள் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருப்பார் இல்லையா, அந்த கையை பார்த்து வணங்குவது, இல்லை காலைல எழுந்தோடனே 2 கையையும் தேய்ச்சி நம்ம அந்த கையை பார்த்து கண்ணில் ஊற்றி எழுந்துக்கும் போது இதெல்லாம் பரிகாரமாக இருக்கும். நம்ம மடப்பள்ளியில் சமையல் செய்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, இல்லை மளிகை கடையிலேயே வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு உதவி கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு இந்த கொடுப்பது, இல்லை யாராவது ஏழ்மை நிலையில் இருப்பவங்களுக்கு அந்த மலைமிகை பொருள்களை தானமாக வழங்க வழங்க, இல்லை அன்னதானம் வழங்க வழங்க, இல்லை வெள்ளை நிற பொருட்களை தானமாக வழங்க வழங்க நமக்கு வந்து இந்த பலன்கள்லாம் ரொம்ப அருமையாகவே நடைபெறும். நம்மளுக்கு இந்த தொழிலை பார்ட்னரோடு இருக்கிற பிரச்சனை வந்து முதல்ல நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கன்னிக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். நல்லா உங்களுக்கு இந்த தடைகள்லாம் நீங்கி நல்லா தொழிலில் வந்து சிறப்பாக முன்னேற்றம் அடக்கூடிய காலம்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் வந்து நல்லா வரணும் செய்யணும்னா இதை வந்து இது பண்ணணும். எடுத்துகிட்டு போய் தெரியாத இடத்துல போய் மொத்த பொருளையும் வேணால் பன்னெண்டில் கேது போக போகுது. பெரிய அமௌண்ட்லாம் எடுத்துமே எங்கேயாவது நீங்கள் கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஜாப் வாங்கி கொடுக்குறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு கொடுத்தா பயங்கரமாக லேக் ஆயிரும். அதனால் கவனம் தேவை. நல்ல பலன்கள் இருக்குது தொழில் சார்ந்து, ஆனாலும் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். இந்த எளிய இதை வந்து புதன்கிழமை தோறும் பின்பற்றுங்க. கோவிந்தா என்று எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ உங்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு பாசிட்டிவ் ஆறா இருந்து கொண்டே இருக்கும்.